இயேசுவுக்காக எழும்பிட ஊழியங்கள் நடத்தும் புத்தாண்டு தீர்க்க தரிசன விடுதலை பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எல்லா மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலும். தேவசெய்தி சுவிசேஷகர் G. Nishanth. இடம் எண் இருபத்து நான்கு, காஞ்சி முனுசாமி தெரு, விஓசி நகர், பம்மல், சென்னை எழுபத்தைந்து பிபி மருத்துவமனை அருகில். மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று இரண்டு எட்டு எட்டு ஐந்து ஐந்து மற்றும் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று ஐந்து இரண்டு ஒன்பது மூன்று நான்கு ஆறு. அனைவரையும் மை அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள், பங்கு பெறுங்கள்.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? எல்லாம் தெரிந்தவர்களின் முன் எதுவும் தெரியாத நான் என்று பேச விரும்புகிறேன். தாவீதுக்கு யுத்தம் பண்ண தெரியாது, ஏன்னா அவன் இளைஞனா. ஆனா கோலியாத்து சின்ன வயசுல இருந்தே யுத்த வீரன் என்று வேதத்துல வசனத்தை காட்டுனேன். ஆனா அதனுடைய முடிவை பார்த்தீங்களா? ஆரம்பத்துல எல்லாம் தெரிந்தவன் தான் ஜெயிப்பான் என்று இருந்தது. ஆனா முடிவுல எதுவும் தெரியாத தாவீதை கர்த்தர் ஜெயிக்க பண்ணினார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களை பார்த்து இந்த வார்த்தைகள் உன்னை வலுவூட்டி உன்னை என்கரேஜ் பண்ணுன்னு நான் நம்புகிறேன். உனக்கு எதுவுமே தெரியலையா? நிறைய பேர் சொல்றாங்க நீ ஒரு முட்டாள்னு சொல்றாங்க, உனக்கு அறிவே இல்லைன்னு கே சொல்றாங்க, உனக்கு யோசிக்கக்கூடிய திறன் இல்லைன்னு சொல்றாங்க, உனக்கு ஸ்ட்ராட்டஜி தெரியாதுன்னு சொல்றாங்க, உனக்கு ஞானமே இல்லைன்னு சொல்றாங்க. எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க நீ ஒரு மடையன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தேவ பிள்ளைகளே, சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உண்மைதான், அதெல்லாம் மறுக்க முடியாது. ஆனால் நான் பேசும்போது எனக்கு கண்ணீர் வருகிறது. எல்லாம் தெரிந்தவர்கள் இன்று தெரிந்ததை போலவே இருக்கிறார்கள். ஆனால் எதுவும் தெரியாத என்னை தெரிந்தவர்களின் முன் ஆண்டவர் பயன்படுத்தி வருகிறார். ஷபரபலபா. இன்னைக்கு தாழ்வு மனப்பான்மையோடு என்னால இதை படிக்க முடியாது, என்னால இந்த இன்டர்வியூவை அட்டன் பண்ண முடியாது, என்னால இந்த பிசினஸை மூவ் பண்ண முடியாது, என்னால ஆகாது ஆகாதுன்னு சவுல் சொன்னா, இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உனக்கு எதுவும் தெரியலனாலும் அவரை தெரியறதுனால எல்லாம் தெரிந்தவர்களின் முன் எதுவும் தெரியாத தாவீதை உயர்த்தின ஆண்டவர், மகனே மகளே, உன்னையும் கர்த்தர் உயர்த்துவார். ஷபரபலபா. உன்னையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ரீகா சந்தாராமாலாபா. உன்னையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவார். சத்துருவுக்கு முன்பாக உன்னை உயர்த்துவார். எதுவும் தெரியலன்னு கவலைப்படாத. தெரியாத உன்னை தெரிஞ்சவங்க முன்னாடி கொண்டு போய் கர்த்தர் வாழ வைப்பார். நம்ம ஜெபிப்போமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றேன். நான் பேசின சில நிமிடங்கள் இந்த வார்த்தைகள் இந்த பிள்ளைகளை தொட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறவர்கள் இந்த மெசேஜை கேட்டு வெளியே வருவார்களாக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.